துர்வாச முனிவர் பயந்து ஓடியது எப்பொழுது? அதாவது துர்வாச முனிவர் ஒருக்க துரியோதன சபைக்கு போகிறார். துரியோதனன் பயந்து போட்டான். ஏன்னா அவருக்கு பணிவிட பண்ணும்போது சரியாக பண்ணலைன்னா கோவப்பட்டுருவார். கோவப்பட்டு சாபம் விட்டார்னா அது பழிச்சிடும். துர்வாச முனிவரை பற்றி துரியோதனுக்கு நல்லா தெரியும். பயந்து விழுந்து பணிவிடையெல்லாம் அவ்வளோ பக்காவாக பண்ணுறான். 2 நாள் தங்கியிருந்தார். 2 நாள் நல்லா சாப்பாடு, இருக்கிற இடம் எல்லாம் கொடுத்தான். போகும்போது திருப்தி ஆகிட்டு துர்வாச முனிவருக்கு. உடனே துரியோதனா, உனக்கு என்ன வரம் வேணும் கேளு. இவன் ஒரு 1000 கோடி ரூபாய்க்கு சொத்து கேட்டிருக்கலாம். இவன் பாருங்க, தனக்கு ஒரு கண்ணு போனாலும் பரவாயில்ல, அடுத்தவனுக்கு 2 கண்ணு போகணுங்கிற எண்ணம் படைச்சவன் துரியோதனன். இன்றைக்கும் பூமியில் சில பேர் அப்படி தான் இருக்கானுங்க. அவன் என்ன சொல்கிறான், இவனே வரட்டி விட்டான் காட்டுக்கு. 13 வருஷம் போய் காட்டில் இருந்துட்டு வாங்கடான்ட்டு. காட்டில் இருக்க பஞ்சபாண்டவர்கிட்ட போய் நீ ஒரு வேளை சாப்பிடணும், இவனுடைய ஆசை பாருங்க. என்ன வரம் வேணும்னு துர்வாசர் கேட்டால் ஏதாச்சும் பணம் நகை பொண்ணு பொருள்னு கேட்டிருக்கலாம். அதை விட்டுட்டு இவனே காட்டுக்கு வரட்டி விட்டுட்டு காட்டில் பஞ்சபாண்டவர் வாழ்கிறாங்க, அவங்க வீட்டில் ஒரு வேளை நீங்கள் சாப்பிட்டு அவங்களுக்கு ஒரு வரம் கொடுக்கணும், அதுதான் என் ஆசைங்கிறான். இவனுடைய என்ன தெரியுமா, அவனும் காட்டில் சோத்துக்கு வழி இல்லாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கானோ. அங்கே போனால் இவருக்கு சரியான சாப்பாடு கொடுக்க முடியாது, அவனோட சபிச்சிடுவார், இவர் அழிஞ்சு போடுவானோ. இவனுடைய கெட்ட எண்ணம் துரியோதனுக்கு. சரின்னு துரியோதனும் அவர் துர்வாசரும் போனார். காட்டில் போய் சாப்பிட வரேன்னு சொல்லிட்டு சமைச்சு வைங்கடான்ட்டு போயிட்டார். இவனும் போனால் எல்லாம் சாப்பிட்டானோ. அவனும் அச்சய பாத்திரம் ஒன்று இருந்துச்சு. எல்லாம் சாப்பிட்டு வச்சதில் குந்தி தேவி பாருங்க, பாஞ்சாலி சரியாக கழுவாமல் வச்சுட்டா அவளுக்கு ஒரு பாத்திரத்தை, ஒரே ஒரு சோறு தான் ஒட்டிருக்கு. என்னடா பண்ணுறதுன்னு கிருஷ்ண பரமாத்மா என்னார். அவர் வந்தார், அந்த ஒரு சோறு பருக்கையும் தின்னு விட்டார். இவன் ஆற்றுக்கு குளிக்க போனவனும் குளிச்சுட்டு கிளம்புறானோ, வயிறு ஃபுல்லாக புல்லாயிட்டு. என்னடா சாப்பிட போகிறான்னு சொன்னோம், வயிறு ஃபுல்லாக புல்லாயிட்டா, இப்போ இனிமேல் எப்படி சாப்பிட்றது? அங்கே சாப்பிட போனால் சாப்பிட வரோன்னு சொல்லிட்டான், சமைச்சு வச்சுருப்பானோ, போய் சாப்பிட நம்ம போகலன்னா அவனும் எதுவும் சாப்பிட மாட்டான், நம்மளை பழிச்சிருமே, பாவத்துக்கு ஆளாகிடுமே அப்படின்னு அவன் வீட்டுக்கு போகாமல் தன்னுடைய சீடரெல்லாம் அழைச்சிக்கிட்டு சத்தம் போடாமல் காட்டை விட்டு ஓடினார் துர்வாச முனிவர். எவ்வளவு பெரிய ரிஷியாக இருந்தாலும் ஞானியாக இருந்தாலும் தவறு செய்தால் அதற்குரிய தண்டனை உண்டு. இதுக்கு துர்வாச முனிவரே ஒரு எடுத்துக்காட்டு. புரியுதுங்களா? இன்றைக்கி நாம் எந்த பாவம் செய்யலையா, நிறையா சொத்து சேர்த்துட்டோம், பிள்ளைகளுக்கு சொத்து சேர்த்துட்டோம், பொண்ணுக்கு சொத்து சேர்த்துட்டோம்னு நினச்சிக்கிட்டே இருப்போம். மனிதனுக்கு 3 விதமான கடன்கள் உண்டு. புத்திரக்கடன், தேவர் கடன், ரிஷி கடன் அப்படின்னு. இந்த ரிஷி கடன் வந்து அவங்க எழுதின புத்தகத்தை தான் படிக்கணும். புரியுங்களா? தேவர்களுக்கு பஞ்சபூதங்களுக்கும் நம்ம கடன் செய்யணும். புத்திரர் கடன்கிறது நம்ம செத்து போட்டோம்னா திதி கடன்.